வேற்றுமையும் இன வேற்றுமையும் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இனத்தின் பெயரால் ஏற்பட்டது அந்த கொடுமைகள். அமெரிக்காவினுடைய பூர்வீக குடிகளாக இருந்த செவ்விந்தியர்கள் தங்களுடைய இடத்திலிருந்தே வாழ்வாதாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு, அவர்களுடைய வாழ்க்கை சுரண்டப்பட்டு, நிலங்கள் சூறையாடப்பட்டு 60,000 மக்கள் அங்கிருந்து குடிபெயர்த்தப்பட்டார்கள். அதை வரலாறு கண்ணீரின் கால்தடங்கள் என்று பதிவு செய்து கொண்டது. இவையெல்லாம் நிறத்தின் அடிப்படையில், ஒப்பீட்டின் அடிப்படையில் ஏற்பட்ட கொடுமைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இர்விங் வேலஸ் the man என்கிற ஒரு புதினத்தை எழுதியிருப்பார். அதிலே அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ஒரு ஆப்பிரிக்கர் ஒருபோதும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக முடியாது என்கிற கருத்தை மையமாக வைத்து, ஒருவேளை அப்படி ஆக நேர்ந்தாலும் அவரை நீடிக்க விடமாட்டார்கள் என்பதையும் வைத்து அவர் அந்த புதினத்தை எழுதினார். அதே புதினத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய தம்பிகளுக்காக வெள்ளை மாளிகையிலே என்று கட்டுரைகளாக சுருக்கி தந்தார். அந்த புத்தகத்தில் அவர் அங்கிள் டாம்ஸ் கேபின், ரூட்ஸ் போல பலவிதமான புத்தகங்களை மேற்கோள் காட்டி எழுதினார். அந்த நூலை படிக்கிற போது டாம்ஸ் கேபின், ரூட்ஸ் போன்றவற்றில் எப்படியெல்லாம் அந்த ஆப்பிரிக்க மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், அவர்கள் தப்பியோட நினைக்கிற போதெல்லாம் பிடித்து வந்து அதற்கு தண்டனையாக உடல் உறுப்புகள் துண்டாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் படித்தாலும் கேட்டாலும் நம் கண்கள் கண்ணீர் சிந்த ஒருபோதும் மறக்காது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஹார்ப்பர் லீ என்பவர் டு கில் the mocking bird என்கிற ஒரு அற்புதமான நாவலை எழுதியிருப்பார். அதிலே ஒரு ஆப்பிரிக்க இளைஞர் ஒரு வெள்ளைக்கார பெண்ணை கற்பழித்ததாக குற்றம் சாட்டப்படும். அவர் அந்த தவறை செய்யவில்லை என்பது அந்த நீதிபதிக்கே தெரியும். ஆனாலும் நிறத்தின் அடிப்படையில் அந்த தண்டனையை அவருக்கு வழங்கி சிறைச்சாலைக்கு அனுப்புகிற அந்த கொடுமையை படிக்கிற போது நம் விழிகளெல்லாம் கண்ணீரால் விம்முகிற அவலத்தை நாம் சந்திக்க நேரிடும். இவையெல்லாம் இந்த உலகத்தில் ஒப்பீட்டால் நடந்தவை என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய நாட்டிலும் ஒப்பீடுகளின் அடிப்படையில்தான் சாதிகள், மதங்கள் என்கின்ற பிரிவினைகளை வைத்து, பாகுபாடுகளை வைத்து நாம் ஒருவரிலிருந்து ஒருவர் பிரிந்து துண்டுகளாக போய்க் கொண்டிருக்கிறோம் என்பதை மனத்திலே நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
தஞ்சாவூர் என்று சொன்னால் அதற்கு பொருள் குளிர்ந்த வயல்கள் உள்ள ஊர் என்று. தஞ்சை என்கிற பெயர் எப்படி வந்தது என்பதில் பலவிதமான ஊகங்கள் இருக்கின்றன. தனஞ்சயன் என்கிற முத்தரையர் மன்னராக இருந்தபோது இங்கே ஆண்டதன் அடிப்படையில் இதை தஞ்சாவூர் என்று அழைக்கிறார்கள் என்று ஒரு கருத்து உண்டு. குளிர்ந்த வயல்கள் நிறைந்த ஊர் என்பதால் தஞ்சை என்கிற பெயர் இருக்கிறது என்றும் ஒரு ஊகம் உண்டு. தஞ்சை என்று சொன்னாலே அது நெற்களஞ்சியம் மட்டுமல்ல, சொற்களஞ்சியம் என்று நாம் அறிவோம். அவ்வாறு தமிழை வளர்த்த மாபெரும் இடம்தான் தஞ்சாவூர். தஞ்சையிலே நாம் அந்த பெயரை கேட்டதும் நினைவுக்கு வருவது பெரிய கோயில், அடுத்ததாக சரஸ்வதி மகால் லைப்ரரி, அடுத்ததாக தஞ்சாவூர் கலைக்கூடம், தஞ்சாவூர் வீணை, தஞ்சாவூர் ஓவியம் என்று பல சிறப்புகளை கொண்டது தஞ்சாவூர். இந்த தஞ்சையை பொறுத்தவரை நான் அதை மிகவும் நேசிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நான் இந்திய ஆட்சி பணிக்கு தேர்வாகி உதவி ஆட்சியர் பயிற்சியாக நியமிக்கப்பட்டது தஞ்சாவூரில்தான். இந்த தஞ்சாவூரில் அப்போது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது பல்வேறு இடங்களுக்கு சென்று தஞ்சையின் சிறப்புகளை, பெருமைகளை, அதன் வளங்களை, அங்கிருக்கும் மக்களின் ஆற்றல்களை, அன்பை, பண்பை, பாசத்தை நேரடியாக கண்ட அனுபவம் எனக்கு உண்டு. அப்போது உதவி ஆட்சியராக இருப்பவர்கள் வாகனம் ஏதும் இல்லாமல் பயணிக்க வேண்டிய சூழல். எனவே தஞ்சை நகருக்குள் நான் மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு தஞ்சை பெரிய கோயிலில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து நிறுத்திவிட்டு வெகுநேரம் அமர்ந்து அதன் அழகை ரசிப்பதுண்டு. இந்த பெரிய கோயிலை பொறுத்தவரை அதை பார்க்கிற பலருக்கும் தாங்களே ஏதோ ஒரு சோழ பரம்பரையிலே முற்பிறவியில் பிறந்ததை போன்ற நினைவலைகள் மனத்திலே அலைமோதுவது உண்டு. அவ்வாறு நான் தஞ்சையிலே உதவி ஆட்சியர் பயிற்சியாக என்னுடைய பயிற்சியை முடித்த பிறகு அப்போது ஒருங்கிணைந்த தஞ்சையின் ஒரு பகுதியாக இருந்த நாகப்பட்டினத்தில்தான் சாராட்சியராக நியமிக்கப்பட்டேன். எனவே அடிக்கடி நாகையிலிருந்து தஞ்சைக்கு பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களுக்காக வருகிற போதும் இந்த பெரிய கோயிலுக்கும் இங்கிருக்கிற பல்வேறு இடங்களுக்கும் நான் செல்வது உண்டு.
1995ஆம் ஆண்டு 8ஆம் உலகத் தமிழ் மாநாடு தஞ்சையிலே நடந்தபோது அதன் சிறப்பு அலுவலராக நான் நியமிக்கப்பட்டேன். அப்போது இங்கே பல வளர்ச்சி பணிகளையும் மாநாட்டு பணிகளையும் ஒருங்கிணைப்பதற்காக அடிக்கடி தஞ்சாவூர் வருகிற போது ஒரு நாள் இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்று நாங்கள் இரவு நேரத்தில் அமர்ந்திருந்தோம். அப்போது இருள் படிந்து இருந்தது. உடனடியாக வந்து ஒரு கோப்பை தயார் செய்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒளி விளக்குகள் போட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்று அனுப்பி வைத்ததன் அடிப்படையில் அப்போது ஒளி விளக்குகள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு அமைக்கப்பட்டது. மீண்டும் 2010ஆம் ஆண்டு பெரிய கோயிலின் 1000வது ஆண்டு விழா நடக்கிற போது நான் சுற்றுலா பண்பாட்டுத்துறையின் செயலராக இருந்தேன். அந்த பணிகளை ஒருங்கிணைக்கின்ற பொறுப்பும் எனக்கு வந்தது. அப்போது இதே பெரிய கோயிலில் 1000 பேரை கொண்ட நடன நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. ஒரு மிகப்பெரிய கண்காட்சி இந்த அரண்மனை வளாகத்தில் தமிழ் பண்பாட்டை சித்தரிக்கும் வகையில் நடத்தப்பட்டது. இதையெல்லாம் நினைவு கூறுவதற்கு காரணம், தஞ்சைக்கு வருகிற போதெல்லாம் அந்த பழைய நினைவுகளில் நான் மூழ்கி பிறகு நீந்தி வெளிவருவதற்கு நான் எப்போதுமே தயாராக இருக்கிறேன் என்பதையும், திரும்ப திரும்ப மூழ்குகிற போதும் அந்த இனிமை உடல் முழுவதும் அப்பிக்கொள்கிறது என்பதையும் இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒப்பீடு எதற்காக என்கிற தலைப்பில் நான் பேசவிருக்கிறேன். நம் அனைவருக்குமே அடுத்தவர்களோடு ஒப்பிடுவது பிடிப்பதில்லை. ஆனால் நாம் எப்போதுமே யாரையாவது யாரோடாவது ஒப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய ஒப்பீடு நம்மிலிருந்து தொடங்குகிறது. ஒருவரை உயரம் என்று சொன்னாலோ குள்ளம் என்று சொன்னாலோ நம்மை அளவுகோலாக வைத்துக் கொண்டுதான் அதை சொல்கிறோம். நம்மை விட உயரமாக இருந்தால் உயரம் என்றும், நம்மை விட குள்ளமாக இருந்தால் குள்ளம் என்றும் கூறுகிறோம். நிறத்தின் அடிப்படையில் கூட அப்படி நாமே அடிப்படையாக இருக்கிறோம். எத்தனையோ நவீன கருவிகள் வந்தாலும் கூட பூவை வாங்குகிற போது முழம் போட்டுத்தான் வாங்குகிறோம்.
அவ்வாறு பூவை அவர்கள் முழம் போடுவது போது அளக்கப்படுவது பூ மட்டுமல்ல, கையும் தான் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இயற்கை ஒருபோதும் ஒப்பிடுவதில்லை. அது தன்னை எப்படியும் மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. கடவுள் ஒரு மாயை என்கிற நூலில் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் குறிப்பிடுகிறார், இயற்கை ஒரு கஞ்சத்தனமான காசாளர், அது ஒரு நொடியை கூட வீணாக்குவதில்லை என்று. இருத்தல் ஒவ்வொரு நொடியிலுமே மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறது. ஒரு நிமிடத்திற்கு முன்னால் இருந்த இருத்தல் இன்று இல்லை, இப்போது இல்லை. அடுத்த நொடியில் இருக்க போகிற இருத்தலுக்கும் இந்த நொடியில் இருக்கிற இருத்தலுக்குமே வேறுபாடு இருக்கிறது. நாம் மற்றவர்களோடு ஒப்பிட்டுக் கொண்டே இருக்கிறோம் என்பதை பற்றி நுட்பமாக பாரதியார் ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையில் அவர் மேற்கத்திய நாடுகளில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுடைய கண்ணீர் துளிகளையும் கலந்து எழுதியிருக்கிறார். நிறத்தின் அடிப்படையில் ஏற்படுகிற வேறுபாடுகளை சுட்டிக்காட்டுவதாக அந்த கவிதை இருக்கிறது. நீங்கள் நாய்களை பார்த்தால் தாய் நாயைப் போலத்தான் குட்டிகள் இருக்கும். குறிப்பிட்ட ரகத்தில் இருக்கிற நாய்கள் போடுகிற குட்டிகள் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பூனைகள் அப்படி அல்ல, வெவ்வேறு விதத்தில் அது குட்டிகள் போடும். பூனைகள் எவ்வாறு குட்டி போடுகின்றன என்பதை துல்லியமாக பார்த்து அந்த வளர்ப்பு மிருகத்தை உவமையாக்கி உலக உண்மை ஒன்றை உரைப்பதற்கு பாரதியார் போல உற்று நோக்குகிற ஒரு கவிஞரால் தான் முடியும். அந்த கவிதை, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றத பூனை பேருக்கொரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, பசும்பாலின் நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் இவை யாரும் ஒரே தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றமென்றும் சொல்லலாமோ, வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை உண்டோ, எண்ணங்கள் செய்கைகள் யாவும் இங்கு யாவர்க்கும் ஒன்றென காணீர் என்று பாரதியார் குறிப்பிடுகிறார். இதிலே பாரதியார் குறிப்பிடுவது நம் நாட்டிலே இருக்கிற சாதி வேறுபாடுகளை மட்டுமல்ல, அவர் இன வேறுபாடுகளையும் குறிப்பிடுகிறார். அவர் எழுதிய போது இன வெறி உலகத்தில் உச்சமாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதால் தான் நிறத்தின் அடிப்படையில் ஏற்படுகிற வேறுபாடுகளை பற்றி பாரதியார் குறிப்பிட்டார்.
ஆப்பிரிக்க மக்களை தங்களுடைய பண்ணையில் வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் நாட்டிற்கு சென்று கொத்து கொத்தாக பிடித்து வந்து அவர்களை சங்கிலியால் பிணைத்து கப்பல்களில் பயணம் செய்ய வைத்து நடுவழியில் அவர்கள் உயிர்கள் போனாலும் பரவாயில்லை என்று நினைத்து தங்கள் இடத்திற்கு எடுத்துச் சென்று பற்களையும் எலும்புகளையும் தட்டி பார்த்து பிராணிகளைப் போல அவர்களை சந்தைகளில் விற்று அவர்களை வாங்கி வந்து சவுக்கடி கொடுத்து சக்கையாக பிழிந்து சர்க்கரையை உற்பத்தி செய்தவை அந்த மேலை நாடுகள். அதை பற்றித்தான் மிகவும் வருத்தத்துடன் பாரதியார் குறிப்பிடுகிறார். அதுவும் இதே போல அமெரிக்காவிலே நடந்த அந்த வேற்றுமையும் இன வேற்றுமையும் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இனத்தின் பெயரால் ஏற்பட்டது அந்த கொடுமைகள். அமெரிக்காவினுடைய பூர்வீக குடிகளாக இருந்த செவ்விந்தியர்கள் தங்களுடைய இடத்திலிருந்தே வாழ்வாதாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை சுரண்டப்பட்டு நிலங்கள் சூறையாடப்பட்டு 60,000 மக்கள் அங்கிருந்து குடிபெயர்த்தப்பட்டார்கள். அதை வரலாறு கண்ணீரின் கால்தடங்கள் என்று பதிவு செய்து கொண்டது. இவையெல்லாம் நிறத்தின் அடிப்படையில், ஒப்பீட்டின் அடிப்படையில் ஏற்பட்ட கொடுமைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இர்விங் வேலஸ் the man என்கிற ஒரு புதினத்தை எழுதியிருப்பார். அதிலே அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ஒரு ஆப்பிரிக்கர் ஒருபோதும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக முடியாது என்கிற கருத்தை மையமாக வைத்து, ஒருவேளை அப்படி ஆக நேர்ந்தாலும் அவரை நீடிக்க விடமாட்டார்கள் என்பதையும் வைத்து அவர் அந்த புதினத்தை எழுதினார். அதே புதினத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய தம்பிகளுக்காக வெள்ளை மாளிகையிலே என்று கட்டுரைகளாக சுருக்கி தந்தார். அந்த புத்தகத்தில் அவர் அங்கிள் டாம்ஸ் கேபின், ரூட்ஸ் போல பலவிதமான புத்தகங்களை மேற்கோள் காட்டி எழுதினார். அந்த நூலை படிக்கிற போது டாம்ஸ் கேபின், ரூட்ஸ் போன்றவற்றில் எப்படியெல்லாம் அந்த ஆப்பிரிக்க மக்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், அவர்கள் தப்பியோட நினைக்கிற போதெல்லாம் பிடித்து வந்து அதற்கு தண்டனையாக உடல் உறுப்புகள் துண்டாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் படித்தாலும் கேட்டாலும் நம் கண்கள் கண்ணீர் சிந்த ஒருபோதும் மறக்காது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஹார்ப்பர் லீ என்பவர் டு கில் the mocking bird என்கிற ஒரு அற்புதமான நாவலை எழுதியிருப்பார். அதிலே ஒரு ஆப்பிரிக்க இளைஞர் ஒரு வெள்ளைக்கார பெண்ணை கற்பழித்ததாக குற்றம் சாட்டப்படும். அவர் அந்த தவறை செய்யவில்லை என்பது அந்த நீதிபதிக்கே தெரியும். ஆனாலும் நிறத்தின் அடிப்படையில் அந்த தண்டனையை அவருக்கு வழங்கி சிறைச்சாலைக்கு அனுப்புகிற அந்த கொடுமையை படிக்கிற போது நம் விழிகளெல்லாம் கண்ணீரால் விம்முகிற அவலத்தை நாம் சந்திக்க நேரிடும். இவையெல்லாம் இந்த உலகத்தில் ஒப்பீட்டால் நடந்தவை என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய நாட்டிலும் ஒப்பீடுகளின் அடிப்படையில்தான் சாதிகள், மதங்கள் என்கின்ற பிரிவினைகளை வைத்து, பாகுபாடுகளை வைத்து நாம் ஒருவரிலிருந்து ஒருவர் பிரிந்து துண்டுகளாக போய்க் கொண்டிருக்கிறோம் என்பதை மனத்திலே நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதிலே ஒன்றை குறிப்பிட வேண்டும். அறிவியலை பொறுத்தவரை மொழி குடும்பத்தை பொறுத்துத்தான் இனம். இதிலே ஆப்பிரிக்கர்கள் என்றோ ஐரோப்பியர்கள் என்றோ குரோமோசோம்களின் எண்ணிக்கையில் எந்த வேறுபாடும் இல்லை என்பதை அறிவியல் ஒத்துக்கொள்கிறது. இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவிலே நடக்கிற ஒலிம்பிக் போட்டிகளிலெல்லாம் அதிக தங்கப் பதக்கங்களை பெற்றுக் கொடுப்பவர்கள் அங்கே வாழ்கின்ற ஆப்பிரிக்கர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனம்தான் பெரியது என்கிற அடிப்படையில் தாங்கள் மட்டுமே மேலோங்கி நிற்க வேண்டும் என்று கொக்கரித்ததன் காரணமாக உலக நாடுகளின் மீதெல்லாம் படையெடுத்து இரண்டாம் உலகப் போர் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவன் இனவெறியின் உச்சத்தில் இருந்த ஹிட்லர் என்பதை வரலாறு எப்போதும் நினைந்து கொள்ளும். நாம் அறிவியலின் படி பார்க்கிற போது இந்த மாய விஞ்ஞான வாதத்தில் இருக்கிற இந்த நிற வேற்றுமைகள் ஏதும் இல்லை என்பதை உணர முடியும். நிறத்தின் அடிப்படையில் ஆசியர் என்றும் அமெரிக்கர் என்றும் ஐரோப்பியர் என்றும் ஆப்பிரிக்கர் என்றும் பிரிப்பதில் எந்த விதமான நியாயமும் இல்லை என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள் அறிவியல் அறிஞர்கள். இன்னும் சொல்ல போனால் மானுடவியலாரும் தொல்பொருள் இலாக்காவை சார்ந்தவர்களும் உலகெங்கும் நடத்திய ஆராய்ச்சிகளில் ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம், சிந்திக்கும் மனிதன் முதன் முதலாக தோன்றியிருக்க வேண்டும் என்ற ஆய்வு முடிவுகளை தெரிவிக்கிறார்கள். அங்கே அதிக வெப்பம் இருந்த காரணத்தால் உடலில் நிறமிகள் இருந்தன, அதனால் தோல் கருப்பானது என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த தோல் கருப்பு அவர்கள் குளிர் பிரதேசங்களுக்கு செல்கிற போது தேவையில்லை என்கிற காரணத்தால் மறைந்து அங்கே சிவப்பு நிறமும் வெள்ளை நிறமும் மஞ்சள் நிறமும் ஏற்பட்டன என்பதை அறிவியல் ஒத்துக்கொள்கிறது. இவையெல்லாம் தாங்கள் வாழ்கிற இடத்திற்கு ஏற்ப நடந்த மாற்றங்களே தவிர இனத்திற்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த வேற்றுமையும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. அதனால் ஒப்பீடு என்கிற காரணத்தால் மனித இனம் எத்தனை துன்பங்களை காலம் காலமாக சந்தித்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாரதியார் இன்னொரு கவிதையும் எழுதியிருப்பார். நம்முடைய இலக்கியங்களில் நாம் ஒன்றை பார்க்கலாம். இனிமை தருபவை அனைத்துமே இறைமை வடிவானது என்று நாம் சொல்கிறோம். இறைமை என்றால் அது ஒளியாகத்தான் இருக்க வேண்டும், இருளாக இருக்க முடியாது. அது இனிமையாகத்தான் இருக்க முடியும், பளபளப்பாகத்தான் இருக்க முடியும், அது ஒரு தென்றலாகத்தான் இருக்க முடியும், புயலாக இருக்க முடியாது. அது இனிய இசையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறோம். ஆனால் டயோனிசியஸ் என்கிற அந்த ஞானி சொன்னார், இருளும் ஒளியும் கலந்த அந்த வெளிச்சத்தை போன்றது இறைமை என்றார். ஏனென்றால் இருளும் தேவைப்படுகிறது. வெறும் வெளிச்சம் மட்டுமே 24 மணி நேரம் இருந்திருந்தால் ஆறுகளெல்லாம் வற்றி போகும், கடல்கள் எல்லாம் காணாமல் போகும், மரங்கள் எல்லாம் பட்டு போகும், பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போகும், பறவைகள் எல்லாம் செத்து போகும், மனிதர்கள் எல்லாம் மாறிப்போவார்கள். எனவே இருளும் தேவைப்படுகிறது. அதனால் இனிமையானவை மட்டும் இறைமை என்று சொல்லாமல் பாரதியார் காகங்களின் சிறகுகளில் கூட இறைமை தெரிவதாக சொன்னார். மரங்களின் பசுமையில் கூட இறைமை இருப்பதாக சொன்னார். மயில்களின் அழகான தோகைகளில் மட்டுமல்ல, அது காகங்களின் கருமையான இறகுகளிலும் இருக்கிறது என்று சொன்னவர் பாரதியார். அதனால்தான் அவர் பாடுகிற போது சொன்னார், காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கருமை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, கேட்கும் ஒளியிலெல்லாம் நந்தலாலா நின்றன் கானம் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா அதை தீண்டுமின் உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா என்றார். ஏனென்றால் இறைமை என்பது அனைத்திலும் இருக்கிறது என்றால் நாம் எப்படி படைப்பையும் படைப்பாளியும் பிரித்து பார்க்க முடியும்? கார்ல் மார்க்ஸ் சொன்னார், ஒரு படைப்பாளியும் படைப்பையும் பிரித்து பார்க்க முடியாது. ஒருவேளை படைப்பாளி நல்லவனாக இல்லாமல் இருந்தால் அவன் படைப்புகளையும் நிராகரியுங்கள். ஏனென்றால் அந்த படைப்புகள் அவன் இதயத்திலிருந்து வந்திருக்க முடியாது, அது போலித்தனமானதாக இருக்கும். ஒரு படைப்பாளி யோக்கியமானாக இருந்தால்தான் அவன் படைப்புகளும் நேர்மையானதாக இருக்கும், தூய்மையானதாக இருக்கும், வாய்மையானதாக இருக்கும், வலிமையானதாக இருக்கும் என்று சொன்னார் கார்ல் மார்க்ஸ். பாரதியார் சொல்கிறார், இவற்றை படைத்தவனும் இறைவன் தானே, காகத்தை படைத்தவனும் இறைவன் தானே, அனைத்தையும் படைத்தவன் இறைவன் என்றால் காகத்தை யார் படைத்தார்கள்? நீங்கள் தீயை யார் படைத்தார்கள்? அப்படி என்றால் அவற்றிலும் இறைமை இருக்கத்தானே வேண்டும் என்று ஒப்பீடே தேவையில்லை என்று சொன்னார். இயற்கை ஒப்பிடுவதே இல்லை, ஒருபோதும் அது ஒப்பிடுவதற்கு தயாராகவே இல்லை. ஆனால் நாம் எப்போதும் ஒப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். சின்ன வகுப்புகளிலேயே நாம் ஒப்பிட கற்றுக் கொடுக்கிறோம். நம்முடைய கல்வியே ஒப்பீடுகளின் அடிப்படையில் இருக்கிறது. இதையும் அதையும் வேறுபடுத்து என்கிறோம். மாங்காயையும் பலாக்காயையும் எதற்காக வேறுபடுத்த வேண்டும்? ஒவ்வொன்றும் ஒரு தனித்தன்மையிலே இருக்கின்றன என்பதை நாம் உணர்வது இல்லை. ஆனால் தொடர்ந்து நாம் ஒப்பிடுகிறோம். இயற்கையோ தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது.
பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். குறள் 320.